TET exam paper 2 நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த நியமன தேர்வை ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ணலாம். ஓகேவா? இப்போ ரீசெண்டாக வந்து ப்ரீவியஸ் இயரில் நடைபெற்ற அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட் எல்லாமே டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் எல்லாமே வந்து 95+, 110+ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அதாவது 150க்கு நம்ம எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. 150க்கு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 100க்கும் அதிகமான மதிப்பெண்கள், 150க்கு ஒரு 110 ப்ளஸ்ஸு, ஒரு 105 ப்ளஸ்ஸு, 113 ப்ளஸ்ஸு இந்த மாதிரி போடும்போது ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த ugtrb PT assistant எக்ஸாமுக்கு வந்து கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டாங்க, வரக்கூடிய எக்ஸாமில் கொஸ்டின் எப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே ப்ரொவைட் பண்ணுறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய நியமன தேர்வு வந்து எப்போ நடத்த போகிறாங்க, சேம் டைம் இதுக்கான காலியிடங்கள் என்ன, நான் பேப்பர் 2 அதாவது டெட் எக்ஸாமில் பேப்பர் 2 பாஸ் பண்ணி நான் தகுதியாக இருக்கேன். ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் ஒரு மார்க்கு 2 மார்க்கில் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். இப்போ வரக்கூடிய எக்ஸாமுக்கு நான் எப்படி படித்தேன் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் போன வருஷம் வந்து என்னால் எக்ஸாம் அப்ளை பண்ண முடியலை, பட் இந்த வருஷம் நான் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணணும். நான் எப்படி படித்தேன் அப்படின்னா ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து இந்த நியமன தேர்வு பொறுத்த மட்டும் டெட் எக்ஸாம் பேப்பர் 2 நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த நியமன தேர்வை ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ணலாம். ஓகேவா? அதே மாதிரி பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இதில் வந்து போட்டி போட போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாருமே வந்து நல்லா படிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சேம் டைம் வந்து காம்படிஷனுமே வந்து அதிகமாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து ப்ரீவியஸ் இயரில் நடைபெற்ற அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட் எல்லாமே டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் எல்லாமே வந்து 95+, 110+ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. அதாவது 95க்கும் அதிகமான மதிப்பெண்கள், அதே மாதிரி 110க்கும் அதிகமான மதிப்பெண்கள் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா மெயின் பேப்பரை எக்காரணம் கொண்டும் திருத்த மாட்டாங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த பிடி அசிஸ்டன்ட் ugtrb exam எப்போ நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, அதாவது 2025 வரக்கூடிய செப்டம்பர் மாதம் வந்து அதுக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. அதே மாதிரி எக்ஸாம் எப்போ காண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் 2025 டிசம்பர் மாதத்தில் வந்து எக்ஸாம் நடத்த போகிறாங்க.
இதுக்கான காலியிடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 1205 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து கம்மியான வேகன்சிலாம் கிடையாது, நல்ல வேகன்சி. நீங்கள் டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கீங்க, உங்களுடைய பாடத்தில் நீங்கள் நல்லா தகுதியை வளர்த்துக்கிறீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் 6 to 10th வரைக்கும் ஒரு அரசு பள்ளியில் நீங்கள் பணியாற்றலாம். ஓகேவா? ஸோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு அண்டு மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன மேஜரோ, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் அப்படின்னா தமிழிலிருந்து ஒரு 150 வினாக்கள் கேட்பாங்க. English அப்படின்னா இங்கிலீஷ்ல இருந்து ஒரு 150 வினாக்கள் கேட்பாங்க. மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸ்ல இருந்து ஒரு 150 வினாக்கள். இப்போ இந்த 150க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் அடுத்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஓகேவா? இதில் 150க்கு நம்ம எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கீங்க. 150க்கு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 100க்கும் அதிகமான மதிப்பெண்கள், 150க்கு ஒரு 110 ப்ளஸ்ஸு, ஒரு 105 ப்ளஸ்ஸு, 113 ப்ளஸ்ஸு, இந்த மாதிரி போடும்போது எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல கெத்தாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து போகலாம். அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி படிக்கும் போதே வந்து நான் வந்து ஸ்கூலில் இத்தனை வருஷமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் வந்து எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவட்டு, ஒரு அசால்ட்டு அந்த மாதிரி இல்லாமல் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஒரு கிளாஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். பட் போட்டி தேர்வுன்னு வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6 to 12th வரைக்குள்ள தமிழ் புக்கை மட்டும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் ஆயிடலாம். அதே மாதிரி சார் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 படித்தேன், குரூப் 2 படித்தேன், எனக்கு வந்து தமிழ் எல்லாமே தெரியும், அதனால வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து நான் தமிழ் படிக்க மாட்டேன் அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு தோல்வியாளர் யாருமே கிடையாது. ஏன்னா ப்ரீவியஸாக நடந்த இந்த பிடி அசிஸ்டண்ட்டு, பிஓ எக்ஸாம், இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 20 மார்க் கூட எடுக்காமல் ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ ஒன்றுமே தெரியாமல் தான் அப்போ எக்ஸாம் வந்து எழுத போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நான் அப்படி படித்தேன் இப்படி படித்தேன் எனக்கு அது தெரியும் இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாம் தெரிஞ்சாலுமே ஒன்ஸ் அதை வந்து ரிவைஸ் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. ஓகேவா? அடுத்து மேஜரை பொறுத்த மட்டும் எப்படி படிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பாடமோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பிஎஸ்சி பிஎட் படிச்சிருப்போம், பிஏ பிஎட் படிச்சிருப்போம், டெட்டு பேப்பர் 2 வந்து 2013 17 வந்து எழுதிருப்போம், 2022 வந்து எழுதிருப்போம். அப்படி இருக்கும்போது வந்து நம்ம மேபி ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். சம்மந்தமே இல்லாமல் பிஎஸ்சி பிஎடு பிஏ பிஎட் படித்து முடிச்சு டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணி வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம், நான் செக்டார் ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். அப்படி பார்க்கும்போது ஒன்ஸ் நம்ம வந்து அடிப்படையில இருந்து நம்ம படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே லிசன் பண்ண முடியும் அண்டு சிலபஸோட வந்து மேட்ச் பண்ணி படிக்க முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து TNPSC Group 4 படித்தேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேவா? இப்போ ப்ரீவியஸ் இயரில் நடந்த எக்ஸாமில் நம்மக்கிட்ட படித்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லா பாடத்துலையுமே கிட்டத்தட்ட 9 பாடத்தில் வந்து நம்ம அகாடமியிலேருந்து பாஸ் பண்ணி இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பாடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம படித்தா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் போன வருஷம் படித்தேன் இந்த வருஷம் படிக்க மாட்டேன், நான் ஸ்கூலில் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா கதைக்காகாது. ஓகே, இங்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களை வந்து அப்பாயின்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்க மாட்டாங்க. எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதை பொறுத்து தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது சிலபஸை வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக்கை மட்டும் படித்தா போதும். அதிலிருந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அகாடமி மூலமாக தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து தனியாக டெஸ்ட் பேஜ் இருக்குது. அதே மாதிரி மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான சிலபஸை வந்து நல்லா பாடுங்க. தமிழ் பாடம் அப்படின்னா தமிழ் பாடத்தில் வந்து எத்தனை யூனிட் இருக்குது, 10 யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த 10 யூனிட்ல என்ன என்ன தலைப்புகள் அடிப்படையில் வந்து இருக்குது அதை பாருங்க. சுவாலஜி அப்படின்னா சுவாலஜியில் வந்து ஒரு 11 யூனிட் இருக்குது. அந்த 11 யூனிட்ல வந்து என்ன என்ன டாபிக் இருக்குது அதை வந்து நீங்கள் படிங்க. மேக்ஸ் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்க. ஜியாகிரபி அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்க. ஸோ 150 வினாக்களுமே வந்து நீங்கள் படித்த பாடத்திலிருந்து மட்டும்தான் கேட்க போகிறாங்க. அப்போ 150க்கு ஒரு 110க்கும் அதிகமான மதிப்பெண்கள் எடுக்கும்போது அடுத்த கட்டமாக வந்து நம்ம சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்து கூப்பிட போகிறாங்க. அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம கிட்ட கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் வந்து அடுத்து வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து போடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வந்து ஃபேமிலியில் சப்போர்ட் இல்லை, நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் போட்டு பார்க்காம இருக்காதீங்க. டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் நீங்கள் முழுமையாக வந்து இருப்பீங்க. அப்படி இல்லை நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ண எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமுக்கு படிப்பாங்க. ஆனால் யாரெல்லாம் வந்து படித்ததை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குறாங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து இதுதான் நடந்துச்சு. நிறைய பேர் வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணலை, படித்தாங்க படித்தாங்க படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ அடுத்த எக்ஸாம் வரப்போது அதுவும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் படித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க போகிறாங்க, ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்க போகிறாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகே, எல்லாருமே வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து படிப்பாங்க. ஆனால் யாரெல்லாம் வந்து அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் PT assistant UGTRB exam preparation பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டாபிக் படிக்கிற பட்சத்தில் அந்த டாப்பிக்ல இருந்து ஒரு டெஸ்ட் பேஜை வந்து போட்டு பாருங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த UGTRB PT assistant எக்ஸாமுக்கு வந்து கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டாங்க, வரக்கூடிய எக்ஸாமில் கொஸ்டின் எப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜுமே ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் மட்டுமே தனியாக நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இந்த யூஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி 9 பாடத்துக்குமே வந்து தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் மெட்டீரியல், English மீடியம்னா English மீடியம் மெட்டீரியல். ஃபர்தராக வந்து video recording classes, live classes எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஈஸியாக நீங்கள் ஜாயின் பண்ணி எல்லாத்தையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? எப்போதுமே வந்து ஒரு டீச்சருக்கு அழகு என்ன அப்படின்னா தன்னுடைய பாடத்தில் நம்ம எப்போதுமே வந்து மேம்பட்டவராக இருக்கணும். அதே மாதிரி தினசரி அப்டேட் வந்திருக்கணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் எல்லாமே வந்து நம்மளுடைய நாலேஜுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லை, நான் பிஏ பிஎட் படித்தேன், பேப்பர் 2 பாஸ் பண்ணேன், அடுத்து நான் எந்த விதமான அப்டேட்டுமே இல்லை அப்படின்னா பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் ஒரு ஓரமாக பீரோவில் இருக்கும், நம்மளுமே வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக வந்து இருந்துகிட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ சம்மந்தமே இல்லாமல் பிஏ பிஎட் படித்து முடிச்சுட்டு டீச்சிங் ஃபீல்டு படிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். ஸோ அப்படி இல்லாமல் நம்ம டீச்சிங் தான் படிச்சிருக்கோம், ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி படிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நாலேஜை கெயின் பண்ணும்போது மட்டும்தான் அந்த துறையில் நம்ம சிறந்து விளங்க முடியும். ஓகேவா? ஸோ டீச்சருக்குமே அழகு வந்து அது மட்டும்தான். தன்னுடைய பாடத்தில் யார் டெய்லியுமே வந்து தினசரி வாழ்க்கையில் அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து இந்த சொசைட்டியில் ஒரு டீச்சராக வந்து இருக்க முடியும். ஓகே, சேம் டைம் இந்த பிடி அசிஸ்டன்ட் ugtrb எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி update material and test batch எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. Tamil medium and English medium அதுவுமே அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தமிழ் மீடியம் படித்தாலும் பாஸ் பண்ண முடியும், English மீடியம் படித்தாலுமே பாஸ் பண்ண முடியும். ரெண்டு மீடியத்துலையுமே வந்து நீங்கள் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது அப்படிலாம் எந்த ஒரு கதையுமே கிடையாது. படிக்கிங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 150க்கு 110, 120 மார்க் எடுத்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை டெட்டில் பேப்பர் 2 பாஸ் பண்ணி நியமன தேர்வுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட்மிஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் வந்து எப்படி நம்ம படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.